இன்று நாம் பார்க்கப் போவது தமிழ்நாட்டினுடைய சின்னம் எப்படி உருவானது என்று. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலமே கிடையாது. ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட சென்னை மாகாணம், அதாவது மதராசி மாகாணமாக தான் இருந்தது. அந்த சமயத்தில் முதலமைச்சராக இருந்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு ஒரு சின்னம் வேண்டும், தமிழ்நாட்டிற்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்று கருதி கோவில் கோபுரத்தை சின்னமாக மாற்றி மத்திய அரசிடம் ஒப்புதல் வாங்க கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பி வைத்திருந்தார். அன்றைக்கு பிரதமராக இருந்த நேரு அவர்கள், இந்தியா மதச்சார்பற்ற நாடு, கோவில் கோபுரத்தை சின்னமாக வைத்தால் மதசார்பு போய்விடும் என்று கருதி அந்த ஒப்புதலை நிராகரித்தார். உடனடியாக ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பினார். அதில், இது கோவில் கோபுரம் மத சின்னமில்லை, அது தமிழ்நாட்டுடைய கட்டிடக்கலையை குறிப்பதாகும் என்று கூறி கடிதம் ஒன்றை எழுதி பிரதமருக்கு அனுப்பினார். அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்ட பிரதமர் நேரு அவர்கள் தமிழ்நாட்டு அரசின் சின்னமாக கோபுர சின்னத்தை வைப்பதற்கு ஒப்புதல் கொடுத்தார். அதன் பிறகுதான் நம்மளுடைய தமிழ்நாடு சின்னம் உருவானது. அதன்படி உருவாக்கின சின்னம் வட்ட வடிவில் மேலே தமிழ்நாடு என்று எழுதி கீழே ஒரு வாசகமாக வாய்மையே வெல்லும் என்று எழுதியிருக்கும். அதன் நடுவில் ஆண்டாள் கோவில் வரையப்பட்டிருக்கும். அந்த கோபுரத்தின் கீழே சிங்கமுக லட்சணை மற்றும் இந்திய தேசிய கொடியும் அமைக்கப்பட்டிருக்கும். இப்படிதான் தமிழ்நாடு தேசிய சின்னமானது உருவாக்கப்பட்டது. இதை வடிவமைத்தவர் மதுரையை சேர்ந்த கிருஷ்ணன் ராவ் என்பவர். கிருஷ்ணன் ராவ் சென்னையில் உள்ள நூல்கலை மற்றும் கைவினை கல்லூரியில் ஒரு மாணவராக படித்தவர். ஆனால் பல்வேறு ஆய்வுகளில் இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள மேற்கு கோபுரத்தை குறிப்பதாக கூறுகிறார்கள்.